ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எழும்போதும் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் தொழுதே உருகி அழும்போதும் தன் உடலம் விழும்போதும் முருகா முருகாவென்று ஓதிக்கொண்டிருந்தவர் வள்ளல் வாரியார் சுவாமிகள். முருக பக்தி அப்படின்னாலே அருணகிரி சுவாமிகள், தண்டபாணி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகளுக்கு அடுத்ததாக வள்ளல் வாரியார் சுவாமிகள் தான் அப்படிங்கிறது இந்த ஆன்மீக உலகத்திற்கே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அருமை பெருமை வாய்ந்த வள்ளல் வாரியார் சுவாமிகளினுடைய சொற்பொழிவுகள்ல இருந்து ஒரு சில தகவல்களை நாமளும் இந்த பதிவின் மூலமா பகிர்ந்துக்கிறத நான் ஒரு பாக்கியமாகவே நினைக்கின்றேன் அப்படின்னு சொல்லணும். எத்தனையோ பிறவிகள்ல செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் நமக்கு முருக பக்தி அப்படிங்கிறது நம்முடைய நினைவுக்கே வரும் அப்படின்னு சொல்வார் வள்ளல் வாரியார் சுவாமிகள். அப்பதான் நம்முடைய நான் முருகா அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அதுக்கு நிறைய உதாரணங்களும் இருக்கு, புராண வரலாறும் இருக்கு. ஒரு அரசன், மிக நல்ல அரசன் தான், நாட்டு மக்களை எல்லாம் நல்லபடியா பாத்துக்கிற ஒரு அரசன் தான். அந்த காலத்துல அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாட்டு மக்களை கொடிய விலங்குகள் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக அப்பப்போ காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு வர்றதுண்டு. அப்பதான் அந்த காட்டு விலங்குகளும் காட்டோட அமைதியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்பப்போ ஒரு பயம் காட்டிட்டு வருவாங்க. அதே மாதிரி அந்த அரசரும் காட்டுக்கு வேட்டையாட போனாரு. காட்டுல அம்பு எய்யறாரு ஒரு விலங்கை பார்த்து. அந்த அம்பு என்னாச்சு, குறி தவறி அங்க பக்கத்துல வந்து தவம் பண்ணிட்டு இருக்கிற முனிவர் மேல பட்டுடுச்சு. முனிவர் இறந்து போயிடுறார். அதனால அவருக்கு என்னாச்சு, பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. அந்த நிகழ்வு நடந்ததுல இருந்து அந்த அரசருக்கு ஒரே துன்பம், துயரம். நிழலா வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்து அவரை பாடா படுத்துது. இதுக்கு என்ன பரிகாரம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ முனிவர்களை பாக்குறாரு. அப்பவும் அது சரியாகல. கங்கை கரைக்கு போறாரு. கங்கை கரைக்கு பக்கத்துல மாதவ முனிவர்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறார். அங்க போற நேரத்துல அந்த முனிவர் இல்ல, வெளியில போயிருக்காரு. அவருடைய பையன் தான் வந்து அந்த மாதவ முனிவரனுடைய குடிசைக்கு வெளியில உட்காந்து வேதம் படிச்சுட்டு இருக்கான். அந்த குழந்தைகிட்ட, குழந்தை அப்பா இல்லையா, முனிவர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்கிறாரு. ரதத்துல வந்து இறங்குனதையும் அவருடைய உடை அலங்காரத்தையுமே பார்த்து, ஓ இது ராஜா போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரை வணங்கி உபச்சாரம் பண்ணி அவரை உள்ள கூப்பிட்டு, அரசே நான் வந்து மாதவ முனிவரோட குழந்தைதான், நீங்க என்னவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கேட்கறான். நான் வந்து ஒரு துன்பத்தால வாடிட்டு இருக்கேன்ப்பா, அந்த துன்பத்துக்கு பரிகாரம் கேட்கறதுக்காகத்தான் முனிவரை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அரசர். அதுக்கு வந்து அந்த குழந்தை சொல்றான், உங்களுடைய முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு நீங்க ஏதோ ஒரு துன்பத்தினால அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்னை குழந்தைன்னு நினைக்காதீங்க, உங்களுடைய துன்பம் என்ன அப்படின்னு சொல்லுங்க, அதுக்கு உண்டான பரிகாரத்தை நான் சொல்றேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அந்த அரசரும் வந்து, இந்த மாதிரி நான் காட்டுக்கு வேட்டையாட போனப்போ என்னோட அம்பு வந்து தவறுதலா பக்கத்துல தவம் பண்ணிட்டு இருந்த முனிவர் மேல பட்டு அந்த முனிவர் வந்து இறந்து போயிட்டாருப்பா, அதனால எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. இந்த பிரம்மஹத்தி தோஷம் நிழலா வந்து என்னைய தொடர்ந்து பாடா படுத்திட்டு இருக்குப்பா, அதுக்கு பரிகாரம் கேட்கறதுக்காகத்தான் நான் முனிவரை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
இவ்வளவுதானா விஷயம்? இதுக்கு நான் பரிகாரம் சொல்றேன், கேளுங்க, நல்லா கேட்டுக்கோங்க. கங்கையாறு பக்கத்துலதான் இருக்கு. அந்த கங்கையாறுல இறங்கி வடக்கு நோக்கி மனக்கண்ணால முருகவேலை மனக்கண்ணாலேயே நோக்கி மனசார காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்து உருகி முருகப்பெருமானினுடைய மந்திரத்தை, அந்த முருக மந்திரத்தை 3 முறை உள்ள முருகி கண்ணீர் பெருகி மனசார வேண்டிக்கிட்டு சொல்லுங்க, பிரம்மஹத்தி தோஷம் போயிடும் அப்படின்னு ஒரு பரிகாரத்தை சொல்றான் அந்த குழந்தை. அவரும் ஆசையா போறாரு. கங்கையில இறங்கி வடக்கு நோக்கி, அந்த குழந்தை எப்படி சொன்னானோ வடக்கு நோக்கி மனசார முருகப்பெருமானை நினைச்சு முருகா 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 அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை அந்த அரசர் சொல்றாரு. பிரம்மஹத்தி தோஷம் விலகிடுது. சந்தோஷமா போறாரு அங்கிருந்து அரண்மனைக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இந்த முனிவர் வந்து குடிசைக்கு வர்றார். வரும்பொழுதே அந்த தேர்கால், அந்த ரதம் பதிஞ்ச தடம் இருக்கும் இல்லையா மணல்ல, அந்த தேர்கால் தடத்தை பார்த்த உடனே குழந்தை யாரோ வந்திருக்காங்க, தேரெல்லாம் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆமாப்பா, அரசர் வந்தாரு, ஒரு பரிகாரம் கேட்கறதுக்காக வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நடந்ததை சொல்லிட்டு பிரம்மத்தி தோஷம் பிடிச்சிருச்சு, அதுக்கு பரிகாரம் வேணும் அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொன்னாரு. நீ என்ன பரிகாரம் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. குழந்தை சொல்றான், கங்கையில இறங்கி வடக்கு நோக்கி மனதார முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு முருகா முருகா முருகான்னு முருக மந்திரத்தை 3 முறை ஓத சொல்லி சொன்னேனப்பா அப்படின்னு அந்த குழந்தை சொல்றான். அதை கேட்ட உடனே அந்த முனிவருக்கு வந்தது பாருங்க கோபம். கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போச்சு, உடம்பு அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த அளவுக்கு கோபம். நாம என்ன பண்ணிட்டோம்னு அப்பா இப்படி கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நீ எனக்கு பிறந்த மகனா நீ, நான் உனக்கு வேதம் கத்து கொடுத்தது இவ்வளவு வீணா போயிடுச்சே, என்னுடைய மகனா இருந்துகிட்டு இப்படி சொல்லிட்டியேடா அப்படின்னு சொல்லி. என்னப்பா நான் தப்பா எதுவும் சொல்லலையே, நம்முடைய குலதெய்வம் முருகன், அந்த முருக மந்திரத்தை தானே 3 தடவை ஓத சொன்னேன், இதுல என்னப்பா தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அந்த குழந்தை. உடனே அந்த முனிவர் என்ன சொல்றாரு,
முருக மந்திரத்தை ஒரு தடவை சொன்னாலே 1 கோடி பிரம்மகத்திகள் தீருமே, நீ 3 தடவை சொல்ல சொல்லியிருக்கியே.
ஒரு மாத்திரை கொடுக்க வேண்டிய இடத்துல நீ 3 மாத்திரை கொடுத்திருக்கியே, முருகப்பெருமானினுடைய நாமம் அப்படிங்கிறது உனக்கு அவ்வளவு சுலபமா போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கோவப்படுறாரு. உடனே நீ வேடனாக பிறக்க கடவுதுன்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டாருங்க மனுஷன். உடனே இந்த குழந்தை என்ன பண்றான், கால்ல நெடுஞ்சான் கிடையா விழுந்து கதறான். அப்பா இதுக்கு எதுவும் பரிகாரம் இல்லையா, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை கதறி அழுகிறான். உடனே அந்த முனிவர் சொல்றாரு, பயப்படாதப்பா, குகன் என்கின்ற திருநாமத்தோடு தான் நீ அந்த பிறவியில இருப்ப. பெருமாள் அடுத்ததா ராமாவதாரம் பண்ணுவார். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கே நீ நண்பனாக இருப்பாய். அதோட முருகப்பெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு முருகனினுடைய திருவடிகளை அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஒரு பரிகாரம். அதே போலவே ராமாவதாரத்துல குகன் அப்படிங்கிற பெயரோடு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கே நண்பனாக பிறந்து கந்தனையே காலந்தோறும் நினைத்து கொண்டு கந்தனினுடைய திருப்பாதங்களை அடைந்தார் குகன் அப்படிங்கிறது தான் இந்த புராண வரலாற்றினுடைய சம்பவம். இதுல என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, முருகனினுடைய திருநாமங்களை நாம சொல்லணும் அப்படின்னாலே நாம எத்தனையோ பிறவிகள்ல புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த முருகனினுடைய நாமங்களை நாம வாயை திறந்து சொல்கின்ற பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்படி சொன்னா என்னென்ன கிடைக்கும்? முருகனினுடைய நாமங்களையே சொல்லி சொல்லி அந்த குழந்தை முருகனினுடைய பதங்களை திருப்பதங்களை அடைந்தார் அப்படிங்கிறதான் இந்த புராண வரலாறும் நமக்கு சொல்லுது. எத்தனை பாவங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த முருகப்பெருமானினுடைய மந்திரங்களை நீ மனதார ஓதின அப்படின்னாலே நீ செய்த பாவங்களை உணர்ந்து விடுவாய். அதற்கு உண்டான பரிகாரத்தையும் நீயே செய்து விடுவாய். ஏன்னா முருகப்பெருமானை நினைச்சு நம்ம முருக மந்திரத்தை ஓதினா எவ்வளவு பாவம் செஞ்சாலும் போயிடும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தவறுகளை பண்ணிட்டு முருக மந்திரத்தை சொன்னா அந்த பாவங்கள் எல்லாம் போயிடுமா? இல்லவே இல்லை. அதனுடைய அர்த்தம் அது கிடையாது. முருகப்பெருமான மனதார நினைத்து முருகநாமங்களை நீங்க ஓத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே, ஆஹா நாம செய்தது தவறு, இதற்கு உண்டான தண்டனையை நாம கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த தண்டனையை நீங்களாகவே மனமும் வந்து ஏற்றுக்கொள்வீர்கள். அதுதான் அதற்குரிய பரிகாரம் அப்படிங்கிறதையும் நீங்க உணர்ந்துக்குவீங்க. அதைத்தான் அவர் சொல்றார். எவ்வளவுதான் நீங்க பாவம் பண்ணியிருந்தாலும் முருகனினுடைய நாமங்களை ஓத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதற்குரிய பரிகாரங்களையும் நீங்களே தேடிக்கொள்வீர்கள், முருகப்பெருமானினுடைய திருப்பதங்களை அடைவீர்கள் அப்படிங்கிறது தான். இதத்தான் அவர் சொல்றாரு. முருகா என உனை ஓதும் தவத்தினர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவார், வியாதி அடைந்து நையார், ஒரு காலமும் துன்பம் எய்தார், பரகதி உற்றிடுவார், பொறுகாலன் நாடு புகார், சமராபுரி புண்ணியனே அப்படின்னு சிதம்பரம் சுவாமிகள் அழகாக சொல்லியிருப்பார். அதனால முருக நாமத்தை நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டீர்கள், முருகனை மனதார வணங்க ஆரம்பித்து விட்டீர்கள் அப்படின்னு சொன்னாலே முருகன் உங்க பக்கத்துல வந்துட்டாருன்னு அர்த்தம். எத்தனையோ பிறவிகள்ல செஞ்ச புண்ணியத்தின் பலனாகத்தான் நம்முடைய நாவு முருகநாமத்தை உச்சரிக்கும். நாக்கு மட்டும் முருகநாமத்தை உச்சரிக்க கூடாது, உள்ளத்திலிருந்து வரணும் முருகநாமம். அப்படி வந்தால்தான் முருகனினுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.